கீழ வந்து வாங்கிக்கிறேன் ஐயா கொஞ்சம் சோழ வந்தார் வேற கேட்டாலே சோழ நாட்டிலேருந்து நான் வந்திருக்கேன் இங்க சோழ வந்தாருக்கு சோழ நாட்டை சேர்ந்த நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக இங்க ஓட்டு கேட்டு வந்திருக்கிறேன் தம்பி அங்க வரைக்கும் கொஞ்சம் முன்னாடி இருக்குமா அம்மா என்ன தெரியுது இல்ல நான் டிடிவி டிவி தினகரன் குக்கர் சின்னத்துல போட்டிடுற வேட்பாளர் தெரியும்ல சும்மா அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு பார்த்தா தெரியுதா என் சின்னம் உங்க வீடுகள்ல இருக்குமா குக்கர் டெய்லி வீட்டில் நீங்க சோறு பொங்கணும்னா குக்கர் தான் காபி போடணும்னா பால் காய்கறத்துக்கு குக்கர் தானே அந்த குக்கரை பார்த்த உடனே உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய டிடி விஜயரோட நாம வர்ணும் வருமா குக்கர் சின்னத்தில் வாக்களித்து நான் எப்படி பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில் அம்மா அவர்களால் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அங்கே ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் மேலவை உறுப்பினர் எம்பி ராஜ்யசபா எம்பியாவும் எம்பியாவும் அங்கே இருந்தேன் அங்க நான் பணியாற்றினதுனாலதான் இன்னைக்கு நான் பதினாலு வருடம் கழிச்சு ராபர் வனவாசம் போன மாதிரி என்ன சில பேர் சதி செஞ்சு வனவாசம் அனுப்பி வச்சாங்க அவங்க எல்லாம் யாருன்னு உங்களுக்கு தெரியும் காலம் உணர்த்தும் இப்பொழுது அவர்கள் மறைவிற்கு பிறகு மீண்டும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதனால தொடங்கணும்னு தெரியும் நம்மால் முதலமைச்சரான பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு நன்றி கடன் நம்மளெல்லாம் கட்சி விட்டு நிற்கிறாரு அன்னைக்கு அம்மாவுடைய திருவுருவம் தாங்கிய அம்மாவின் பெயரில் நம்ம கட்சி தொடங்கி இருக்கோம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆர் கே நகர் அம்மாவுடைய தொகுதி கடைசியா அங்கதானே ஆண்டிப்பட்டியில் இருந்த மாதிரி அங்க இருந்தப்ப அங்க இருந்தப்பதான் மறைந்தாங்க அம்மா அவர்கள் மறைந்த பிறகு பை எலக்ஷன் வந்துச்சு நான் குக்கர் சின்னத்தில் இருக்கிற பொதுமக்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல ஏழை எளிய மக்கள் பல்வேறு வேலைக்கு சென்று டெய்லி தினக்கூலி கிடைத்தாதான் வீட்டில் அடுப்பெறியும் அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள் ஒரு சின்ன வீட்டில் அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க அதனாலதான் அம்மா அந்த தொகுதியில எப்படி ஆண்டிப்பட்டியை முன்னேற்றுவதற்காக அங்க சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்களோ அது மேல மிகவும் பின்தங்கிய மக்களான ஆர்கே நகர் தொகுதி மக்களை முன்னேற்றம் அம்மா அங்க போய் நின்று முதலமைச்சராகி பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க ஆனால் அம்மா அவர்கள் நம்ம விட்டு பிரிந்த காரணத்தினால் அந்த தொகுதிக்கு திட்டங்கள்லாம் நின்று அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அங்க சுயேச்சையாக நான் நின்னாலும் அப்ப பழனிசாமி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் திமுக பெரிய பயில்வான் கூட்டணியோட இருந்தாலும் புதிய சின்னம் குக்கர் சின்னம் கொடுத்து பதினஞ்சு நாள்ல மாபெரும் வெற்றி பெற செய்தார்கள் ஆளுங்கட்சியா இருந்த பழனிசாமியா இருந்த முன்னாள் அமைச்சர் எல்லாம் தெருக்கு தெரு ஒரு அமைச்சர் உட்காந்து கொள்ளையடித்த பணத்தை எல்லாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் இல்ல பத்தாயிரம் ரூபா ஒரு வீட்டில் அஞ்சாறு பேர் இருப்பாங்க ஐம்பது அறுபதாயிரம் கொடுத்து கூட அந்த மக்கள் அதற்கெல்லாம் மயங்கர அஞ்சு ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்துட்டாங்களே ரெண்டு ஓட்டு அவங்களுக்கு போடுறது சில பேர் நினைக்கிற மாதிரிலாம் நினைக்கல தேர்தல் முடிஞ்சிச்சு நான் ஒன்றும் கொடுக்க முடியல நான் ஒன்றும் கொள்ளையடிச்சு வைக்கல உங்களுக்கு தெரியும் நான் ஒரு எம்பியா தான் இருந்தேன் எம்பியா இருந்தப்பையும் மக்களுக்காக உழைத்தவன் அமைச்சரானாலும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய படத்துக்காக அலைவன் அல்லங்கிறது உங்களுக்கு தெரியும் என்னால இது அவங்க பத்தாயிரம் ஓட்டு கொடுக்கறவங்க நம்மளா கொடுக்க முடியுமா இல்ல பணம் கொடுக்கிறது நல்லா இருக்காது செய்யவும் இல்லை இன்னொன்னு மத்திய அரசாங்கம் அன்றைக்கு நமக்கு எதிராக இருந்த அரசாங்கம் இன்னைக்கு திமுக வேட்பாளர் அவர் தர் வர்றாரு கட்சியில இருந்தவர் தெரியும் அவங்க ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தது இவங்க எல்லாம் பயந்துக்கிட்டு ஆர்வ கோளாறு அவங்க வேலை பார்த்த இடத்துல டோக்கன ஏதாவது கொடுத்துருக்காங்க அதை தெரிஞ்சதும் அவன் போய் இங்க நிர்வாகி போய் வீட்டுல பணம் கொடுத்தான் கேண்டிடேட் தானே தப்பு வரும் நம்ம கட்சி செயலாளரோ நம்ம கட்சி நிர்வாகியோ யாருக்காவது வீட்டில் போய் ஓட்டுக்கு அவங்க ஆர்வத்துல கொடுத்தா கூட அது பிடிப்பட்டா என்னதான் பாதிக்கும் அதனால அது தெரிஞ்ச உடனே நான் அதெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு நிறுத்துறேன் ஏன்னா ஓட்டுக்கு பணம் கொடுத்து இந்த மக்களை விலைக்கு வாங்க வேண்டியது தவறு அவர்களே நமக்கு வாக்களிப்பார்கள் அதே போல என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தாங்க உங்களுக்கு தெரியும் திமுக டெபாசிட் போட்டுச்சு திமுக நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோத்துச்சு தேர்தல் முடிஞ்சது நான் நன்றி சொல்ல போனப்ப அவர்கள்ட கேட்டேன் ஏமா அவங்க வந்து ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாங்களே என்ன தேய்க்க வச்சிக்கல எப்படின்னு அதுக்கு சொன்னாங்க அவங்க கொடுத்தது என்ன அவங்க அப்பா விட்டு கொடுத்தான் எங்க வரிப்படத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கான் அதை கொடுத்திருக்கான் உனக்கு துரோகம் செஞ்சாங்கல்ல முதலமைச்சராக்கிற உன்ன அவனுக்கு நான் பதிலுக்கு துரோகம் பண்ணிட்டேன் எங்க படம் எங்கள்கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க புரிஞ்சுங்க ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா தோழவந்தான் தொகுதியில் வர்ற வழியெல்லாம் ரோடு சரியில்லை நீங்க பழனிச்சாமி ஊழல் செய்து முறைகேடு செய்த கோவத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்த திமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்து வர்ற வழியெல்லாம் குண்டு குளியுமா இருக்கு உண்மையா இல்லையா மக்கள்லாம் கேக்குறாங்க இங்க பஸ் வசதி இல்ல ரோடு சரியில்லை கல்லூரி வேணும்னு இளைஞர்கள் கல்லூரி வேணும்னு இல்ல உண்மைதானே நான் எம்பிஆர் இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி அந்த மக்கள் கேட்டாங்கன்னு ஆண்டிப்பட்டியில மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தோம் காரணம் அங்க அந்த பாம்பு கடிச்சா எல்லாம் மதுரைக்கு அழைச்சிட்டு போறதுக்குள்ளார நிறைய பேர் தவறிடுறாங்க இறந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு அங்க மக்கள் கேட்டாங்க அது அம்மாட்ட சொல்லி வாங்கி கொடுத்தோம் அங்க அரசு கலை கல்லூரி வேணும்னு இதே மாதிரி கேட்டாங்க வாங்கி கொடுத்தோம் எத்தனையோ அக்ரிகல்ச்சர் காலேஜ் நர்சிங் காலேஜ் எல்லாமே கொண்டு வந்தோம் உங்களுக்கு தெரிய கேள்விப்பட்டிருப்பீங்க எதுக்காக சொல்றேன்னா ஒருத்தர வெற்றி பெற செய்தால் மக்களுக்கு செய்ய வேண்டாம் அதை விட்டுட்டு கொள்ளையடிச்சிட்டு உங்களையெல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு விலைக்கு வாங்கி தான் சில பேர் பேசுறாங்க பாத்தீங்களா இல்லையா யார் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்க பேசுறாங்க பாத்தீங்களா இல்லையா அவர்கள் உங்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டு உங்களை விலைக்கு வாங்கலாம் என்று நினைக்கிறார்கள் அவர்களுக்கு வாக்களித்தால் இருக்கிறவரோடு இருக்காது எந்த ஒரு வசதியும் கிடைக்காது நமது பகுதியில் புறவலை சாலை வேண்டும் கோரிக்கை வைச்சிருக்கீங்க பாண்டியன் திருப்பதி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் நமது சோழவர்தான் தொகுதியில் புதிய அரசு கல்லூரி வேண்டும் கேட்டிருக்கீங்க நமது ஜனகை மாரியம்மன் கோயில் முன்புறம் மேற்கூரை அமைக்க வேண்டும் இந்த கோயில் தானே சாலை ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் அனைத்து பேருந்து நிறுத்தத்திலும் நிலக்கூடம் அமைக்க வேண்டும் இங்க சட்டமன்ற உறுப்பினர் இருக்காருல்ல அவர் எம்எல்ஏ பட்டெல்லாம் ஒண்ணும் பண்ணலையா ஆலைய காணுமா எந்த கட்சி எந்த கட்சி சூரியனா இதுதான் விடியல் ஆட்சியா விடியா மூஞ்சி ஆட்சி இந்த ஆட்சியில நீங்க மோடி சொன்னார்ல இளைஞர்களை மாணவர்களை குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடக்குது நமது மக்களை அழிக்க வேண்டும் இந்தியா வளர்ச்சி அடைய மோடி ஆட்சியில் வெளிநாட்டு சதியில எப்படி மார்க்கெட் மாறி தமிழ்நாட போதை மருந்து புழக்கம் மார்க்கெட் ஆக்கி வச்சிருக்காங்க திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்க அரசா இருக்கார்ல அவர் உள்ள முக்கிய குடும்பத்துக்கு வேண்டியவர் என்னமா இளவச பேருந்துங்கிற பேர்ல உள்ளார உட்காந்துருக்க அம்மாலாம் உள்ளார போயிடுறாங்க கோட்டுக்கு போயிடுறாங்க பேருக்கு அதுதாம்மா உண்மை உங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க அதே மாதிரி அனைத்து ம அவர் ஸ்டாலின் வந்து தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து மகளிர் இருக்கும் இருமா பேசுற பேசுகிறேன் அனைத்து மகளிர் உரிமை உரிமைத் தொகையை வழங்குவேன்னாரு இல்லை தாங்கோ இப்ப கேட்டா அதுக்கு தகுதியா ஏமா குடும்ப தானே தகுதி அப்புறம் குடும்ப தலைவிக்கு என்னமா தகுதி குடும்ப தலைவிங்கிறது அனைத்து குடும்ப இல்லையா நெஞ்சி மரமா சாப்பிட்ட மாதிரி ஏமா நீங்க குடும்ப தலைவிங்கிறது தானே உங்களுக்கான தகுதி அதை விட்டு எம்ஏ படிச்சா நீங்க விட்டு போய் ஆயிரம் ரூபாய்க்கு நீக்க போறீங்க வேலைக்கு கேளுங்க கேட்டா தகுதி வாய்ந்தார் அவர் பையன் எப்ப அப்பன் தாத்தாவெல்லாம் மீறி அந்த புழுக ஆகாச புழுகிற மாதிரி ஒரே கையெழுத்துல எங்க அப்பா நீர் தேர்வு மாத்திரம் இன்னும் கொஞ்சம் தேர்தல் முடியட்டும் பாருங்க இந்த ஜாபர் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க எல்லாரையும் மோடி முட்டி முட்டி தட்டி உள்ளார தள்ளிடுவாரு இப்படிதான் ஒருத்தர் டெல்லியில தொடப்பத்தை எடுத்துட்டு நான் ஊழலை ஒழிக்க போறேன்னு வந்தார் கெஜ்ரிவால் இவங்க என்ன சொல்லுவாங்க அவரு கெஜ்ரிவால் எதிர்கட்சினால மோடி பண்ணிட்டாரு அப்படி கிடையாது அங்க மதுபான கொள்கை எங்க டாஸ்மாக் இருக்குல்ல அது மாதிரி டாஸ்மாக ஒரு புதிய கொள்கை கனுப்பிச்சு திமுக சொல்லுவாங்கல்ல என்ன சொல்லுவாங்க அறிவியல் பூர்வ ஊழல் இல்லை விஞ்ஞான பூர்வ ஊழல் அது கர்நாடகாலாம் தாண்டம் போடுறதுக்கு அந்தாலும் அது மாதிரி நாங்க ஊழல் செய்ய மாட்டோம் இப்ப கேண்டிடேட் நிக்கிறாருன்னா அவருக்கு பணம் கொடுத்துருக்காங்க அந்த கேண்டிடேட்டே எழுதி கொடுத்துட்டான் எங்க இருந்துச்சு கேஜ்ரிவாலுக்கு பணம் குடி குடி தண்ணீர் வசதி செய்யறேன்னு சொல்லி கொடுக்கிறார்கள் அதுல ஊழல் அதான் சொல்ற மோடி புள்ள விட்டு கிடையாது யாருக்கும் பயமும் கிடையாது அவருக்கு போனா எங்க வளர்ந்து ரோட்ல கூட படுத்திருவாரு கரெக்டா இல்லையா ரொம்ப எளிமையான மனிதர் இந்தியா இன்னைக்கு உலக நாடுகள்ல சிறந்த நாடா முன்னேறிட்டு வருது முன்னெல்லாம் அமெரிக்கா ரஷ்யா எல்லாம் நம்மளை கண்டுக்கவே மாட்டான் இப்ப மோடினா எந்திரிச்சு நிக்கிறான் அமெரிக்கா எல்லாம் பாத்தீங்களா இல்லையா எதிர்கட்சியா இருந்தவன் தான் எதுக்காக இருந்தோம் தமிழ்நாட்டில் மீடே ஹைட்ரோ கார்பன் ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள்லாம் கொண்டு வர்றதை தடுக்கணும் அது தடுக்கலைன்னா எது போன ஒன்றும் பண்றதில்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்குறாங்க இப்ப அம்மா இல்லைங்க நான் உங்க பாராளுமன்ற உறுப்பினர் நீங்க வெற்றி பெற செய்ததோ நான் யார்கிட்ட போய் கேட்க முடியும் அம்மா இருந்தாங்க எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் இந்தியாவே ஸ்டாலின் சொன்னதே செய்யல ஸ்டாலின் சொன்னதே செய்யல நம்ம ஊர் எம்எல்ஏ காணுங்கிறீங்க இங்க வந்து போதை மருந்து தான் திமுக விக்கிதுன்னு ஆளுங்கட்சி உதவியோட போதை மருந்து பழக்கம் தான் இருக்கு போன வர போதை மருந்து கிடங்க வாங்கி போட்டு படுத்து கிடக்க வேண்டியதுதான் அவர் இன்று சொன்னார் தேர்தல் நேரத்தில் ஒரு சொட்டு மது கூட இல்லாமல் செய்வேன் அப்பதான் நினைச்சேன் இப்ப மது எல்லாம் இல்லையா திருத்திட்டாங்க போல இருக்கு ஆனா இப்ப தெரியுது மதெல்லாம் வேணாம் அதை விட ஸ்ட்ராங்கா போதை மருந்து தர்றேன் கஞ்சா கராயின்னு கொக்கைன்னு நம்மளுக்கே தெரியலங்க ஜாக்கிரதையா இருக்கணும் எல்லாம் இந்த இட்லி மாவு மாதிரி மாதிரி இவ்வளவு வந்து பத்து லட்சம் அதை வித்து நம்ம இளைஞர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் இப்ப நம்ம தொகுதியில வேலை வாய்ப்பு உருவாக்க தொழிற்சாலைகள் அமைக்கணும் மோடியிட போய் தைரியமா உரிமையோடு கேட்டு வாங்க முடியும் அவர் செஞ்சு கொடுப்பார் அதனாலதான் சொல்றேன் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில வந்திருக்கிற குக்கர் சின்னத்தில் போட்டியிட என்ன பெற செய்யணும்னு உங்களை கேட்கிறேன் வெற்றிலை கொடிக்கால் விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் தென்னை விவசாயத்திற்கு தென்னை நாள் உற்பத்திக்கும் எக்ஸ்போர்ட் செய்வதற்கு முன்னுரை அதுக்கான ஒரு போர்டை இருக்கு அதன் மூலம் எக்ஸ்போர்ட் செய்யறதுக்கான வேலைகளை எல்லாம் உருவாக்கி தருவோம் இங்க ஒரு தொழில் பூங்கா வேணும்னு நாங்கள் ஆண்டிப்பட்ட அம்மா அந்தப்பா அமைச்சு கொடுத்தா காணும் அதெல்லாம் தொடர்ந்து செய்வதற்காக தான் நான் மீண்டும் வந்திருக்கேன் உங்களுக்காக உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு வாய்ப்பை கொடுங்கள் நமது தோதி மக்களை விலைக்கு வாங்கி விடுவேன் என்று அகங்காரத்தோடு பேசி பேசிக் கொண்டிருக்கின்ற ஊழல்வாதிகளை இந்த முறை மூஞ்சில கரிய பூசுற மாதிரி குக்கர் சின்னத்தில் வாக்களிக்கிறோம் நான் யாரை சொல்றேன்னு தெரியும் இன்னொன்னு பழனிசாமி பழனிசாமி கம்பெனி ரெட்டலை தூக்கிட்டு வருவாங்க அது தலைவர்கிட்ட அம்மா அந்த ரத்தலைக்கு அந்த இப்ப துரோகி கையில இருந்திஆர்ட்ட இருந்தது நாங்கள் அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்கள் கையில தான் நாடும் சகோதரர் ஓ பி எஸ் இருக்கோம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில இருக்கோம் நம்மோடு ஜான் பாண்டியன் இருந்திருக்கிறாரு நம்மோடு ஏசி சண்முகம் இணைந்திருக்கிறாரு நம்மோடு முத்திரை வீர முத்திரையர் சங்கம் செல்வகுமார் இணைஞ்சிருக்காரு இது போல பதினோரு பாட்டாளி மக்கள் கட்சி இணைஞ்சிருக்கு தமாக இணைஞ்சிருக்காங்க முப்படரையாவுடைய கட்சி பதினோரு கட்சி கூட்டணி ஐஜேகே இருக்காங்க சமத்துவ மக்கள் கட்சி அவர் கட்சியை சேர்ந்துட்டார் விருதுநகர் ஆமா பன்னெண்டு கட்சி கூட்டணி உறுதியாக தமிழ்நாட்டிலே தமிழ நமது தேனை உட்பட நிறைய தொகுதிகளில் வெற்றி பெற்று மோடி அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் சிறந்த சாதனை செய்த மோடி அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற விதமாக நாம் வெற்றி செய்ய வேண்டும் அதற்கான கூட்டணி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்ற கூட்டணிக்குலாம் பிரதமரே யாருன்னு தெரியாது சொல்ல முடியுமா என்ன பழனிசாமி பிரதமர் ஆக போறாரா தமிழ்நாட்டில் கொல்லப்பட்டதா அந்த அது சோழ வந்தாலையும் மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற செய்ய வேண்டும் உங்களுக்காக உழைத்திற வாய்ப்பை கொடுங்கள் என்று சொல்லி மறந்துவிடார்கள் குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் போக்குவரத்து கழகம் அங்கு உள்ள தொழிலாளர்கள் மிகவும் சிரமப்படுகின்றோம் அதை எல்லாம் சரி செய்ங்க நிச்சயம் அவர் வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் பழைய ஓய்வு திட்டம் சேர்க்கலன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மறந்துட்டார் வேற வேலையில இருக்கார் ஜாபர் சாதிக்கோட அவர் வெளியில் எடுக்கிற வேலையில இருக்கார் பாத்துக்கோ சரி പൂർണ്ണീറ്റ് ദൾ ബോർന്ന